ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SMART SARAVANAN. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வெளிப்புற தோட்டத்தில் பார்த்த கோயில்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு மாயன் கோவில் கேரளாவில் இருக்குது. நாங்கள் ரெண்டாவதாக வந்த கோவில். ஃபஸ்ட்டு குருவாயூர் பார்த்தோம், அதோட வீடியோ போட்டிருந்தேன்னா இப்போ செகண்ட் இந்த கோவில் வந்திருக்கேன். இந்த வீடியோவும் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கோவில் முழுக்க முழுக்க வெளித்தோற்றமும் ஃபுல்லாகவே கோல்டு கலரில் இருக்குது. வெளியில் பெரிய சிவன், சிவனோட உருவம் இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கோல்டு முலாம்லேயே இருக்குது. ஃபுல்லாகவே கோல்டு கலரில் இருக்குது கோவில். பிரம்மாண்டமாக இருக்குது இந்த கோவில். ரொம்ப காமாக கீப் குவைட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், தங்க கிணறு, கோல்டன் கிணறு. அப்படி எல்லா சாமிகளோட சன்னிதானமும் பார்த்தீங்கன்னா கோல்டுலேயே தான் இருக்குது. கேரளாவில் இருக்கவங்க எல்லாம் இந்த கோவில் தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்க யாரும் பார்த்துக்க மாட்டாங்க, தெரிஞ்சிருக்காது சில பேருக்கு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் யாராவது கேரளா போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை பாருங்கள். நீங்களும் மெய்சிலேருந்து போவீங்க, பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த கோவிலை பற்றி உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதை பற்றி டீட்டெயில்ஸ் நான் பார்த்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இன்னொரு பக்கம் இந்த கோவிலோட இன்னொரு தோற்றம். இது ஒரு அரங்கம் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. மேலெல்லாம் அவ்வளோ அழகான பெயிண்டிங், அந்த காலத்தில் இருக்கிற சோழர் காலம், ராஜா காலத்தில் இருக்கிற மாதிரிலாம் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இன்னும் சூப்பராக அழகு எடுத்து வச்சுருக்காங்க இந்த கோவிலை. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் இந்த கோவிலை பார்த்து. நாங்கள் ரியலி எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்களும் இந்த பா கோவிலை பார்த்து பசங்களாம் பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக விளையாடுறாங்க. நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்து பார்த்து நீங்களும் எங்களை மாதிரி சந்தோஷமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க எல்லோரும், ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறமா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது என்ன கோவில் போனேன் அப்படின்றத இன்னொரு வீடியோ போடுறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.